விருச்சிக ராசிக்கு எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? ஆகஸ்ட் மாதம் 2025 ரொம்ப சிறந்த மாதமாக அமையப்பெறும். பகவான் செவ்வாய் விருச்சிக ராசிக்கு அதிபதி. இப்போ 8ஆம் வீட்டில் இருந்தால் குரு சிரமமான பலனை தானே தரணும். அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஒரே ஒரு நன்மை என்ன தெரியுமா? விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் பகவான் செவ்வாய் கன்னியில் இருக்கிற செவ்வாய் பல காலகட்டங்களில் பல உயர்ந்தும் கொடுக்கறது உண்டு. அதனால தான் செவ்வாய்க்கு கன்னியில் இருந்தால் அவர் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் உங்களுக்கு வலிமை சேர்க்கும். ரணரோணன்னு சொல்லக்கூடிய ஆறாம் விட தன்னுடைய வீடையே எட்டாம் பார்வையாக பார்ப்பார். இவ்வளவு வேலையை செவ்வாய் பார்க்குறாரு. ஒரே பிளானட் செவ்வாய் அமோகமாக அடிச்செறிஞ்சிட்டு போயிடுவார். எந்த விதத்துலையும் உங்களுக்கு பாதகம் கொடுப்பார். விவசாய பணியிலையா top, cattle farm top, goat farm top, எந்த பிரச்சனையும் இல்லை. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லாயிருக்கும், இன்ஜினியர்ஸ் நல்லாயிருக்கும். இதெல்லாம் செவ்வாயோடைய டாமினேட்டட். இந்த மாதிரியான நல்ல பலனை பல விதத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்கு தரும். அது குறிப்பாக இந்த மாதிரி நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு பல தைரியமான முடிவுகளை செய்யக்கூடிய சூழல்லாம் வரும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் அஷ்டம குருன்னு அடங்கி அப்படியே வீட்டில் முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொருள்கள் பெருக்கங்கள் வரும். வர்ற பொருள்களுக்கு சரியான செலவினங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையப்பெறும். ஆக எங்களுக்கு வேண்டியது என்ன? வரவுக்கு தகுந்த செலவு இருக்குமா இருக்காதா? வரவுக்கு தகுந்த செலவிட செலவு அதிகமாகுமா? செலவு அதிகமாகாது. வரவுக்கு தகுந்த செலவு தான் ஆகும். சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும். இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா என்னை நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் கேட்டுட்டு என்னிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.